அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லோரும் நல்லா இருக்கீங்க. நம்ம அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து புட்டு மாதிரி அவிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டு கலந்துக்குங்க. ரொம்ப ட்ரையாகவும் இல்லாமல் ரொம்ப ஈரமாகவும் இல்லாமல் இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ நம்ம இதை வந்து அவிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம 3 பொருட்களை சேர்க்க போகிறோம். எள், வேர்க்கடலை, வெல்லம் எடுத்திருக்கேன். நம்ம வேர்க்கடலையிலே லைட்டாக வறுத்துக்கலாம். வறுத்து தோல் நீக்கி அதை வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அது கூடயே வந்து எள்ளையும் எடுத்திருக்கேன், வெள்ளை எள். இதையும் வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. வெடிக்க ஆரம்பிச்சிடும், அப்படியே ஆஃப் பண்ணிவிடுங்க, ரொம்ப கருக வேணாம். இப்போ ரெண்டுத்தையும் நம்ம கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், வேர்க்கடலை அரைஞ்சிருச்சு. இது கூட எள்ளையும் சேர்த்து சும்மா ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். மசாலா. இப்போ நம்மளுடைய புட்டும் ரெடி ஆயிடுச்சு, ராகி புட்டு. இப்போ இந்த ராகி புட்டு வந்து சூட்டோடையே நம்ம வந்து கலக்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த சூட்லேயே வந்து நான் வெல்லத்தை போட்டுடுறேன். அது நல்லா வந்து மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இது கூடயே வந்து ஒரு அரை ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். நெய் வந்து வாசனைக்காக தான் போட்டிருக்கேன். அதிகமாக போட்டோம் அப்படின்னா தெகட்டும் சாப்பிடும்போது. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வேர்க்கடலையும் எள்ளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா கலந்து விட்டிங்க அப்படின்னாக்கா அந்த எள் அந்த வெல்லம் எல்லாம் வந்து அந்த ஈரப்பதத்துலேயே வந்து நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். நல்லா லட்டு பிடிக்கிற மாதிரி நம்மளுக்கு அந்த பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் வந்து உருண்டையை பிடிச்சி வச்சுக்கலாம். இது ரொம்ப ஹெல்த் உடம்புக்கு. பிள்ளைங்களுக்கு வந்து இம்யூனிட்டி கம்மியாக இருந்துச்சு அப்படின்னாக்கா இந்த மாதிரி கொடுங்க, ஸ்நாக்ஸாக கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட இப்போ வந்து கொஞ்சம் மீதி இருக்கிறத வந்து நான் கோகோனட் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து வச்சு சாப்பிட முடியாது. இது வந்து உடனே சாப்பிட்றதுக்காக தான் நான் வந்து அதில் வந்து தேங்காய் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு 2 நாள் வைக்க போகிறீங்க அப்படின்னாக்கா தேங்காய் சேர்க்காம வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 2 நாள் சாப்பிட்லாம். தேங்காய் சேர்த்துட்டோம் அப்படின்னாக்கா அன்றைக்கி மட்டும்தான் சாப்பிட முடியும், மறுநாள் சாப்பிட முடியாது. இது நான் தேங்காய் வந்து கலக்காமல் வந்து உருண்டை பிடிச்சது. இந்த உருண்டைகள் வந்து நான் தேங்காய் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டுமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒன்ஸ் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். வெளியில் வாங்கி கொடுக்குற ஸ்நாக்ஸை விட இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.